எவ்வளவோ ரிவெஞ்ச் மூவிஸ் நம்ம பார்த்துருக்கோம். அதுவும் கரெக்டா அதே சுச்சுவேஷன்ல அதே இடத்துல கொண்டு வந்து பழி வாங்குறதெல்லாம் வந்து பாகுபலி மாதிரி படத்துல தான் நம்ம பார்த்துருக்கோம். அது ரியல் லைஃப்லயும் நடந்துச்சு. தூபேக் பாலா சஞ்சு சாம்சன் கூட ஓகே, I agree. ஏன்னா அந்த மொமெண்ட்டுக்கு தேவைப்படுறதே ஒரு ப்ராப்பர் ஹிட்டிங் ஷாட்ஸ் மட்டும்தாங்கிறதுனால சஞ்சு சாம்சன் ரிலையபிள் இல்லைனாலும் ஒரு ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் ஆச்சு நம்ம கிடைக்குங்கிறதுனால தூபேக் பாலா சஞ்சு சாம்சன் கூட ஓகே. கோலிக்கு பதிலா ஜெய்ஷ்வாலுங்கிறதெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்கக்கூடாது. ஏன் தூபேக்கு பதிலா யாரும் கொண்டு வர மாட்டாங்க அப்படின்ற கொஸ்டின் நான் சில எக்ஸ் கிரிக்கெட்டர்ஸ்டையும் கேட்டேன். அவங்க சொல்றது வந்து யாரை கொண்டு வருவ அப்படின்னாங்க. ஏங்க ஜெய்ஷ்வால ஓப்பனிங்ல போட்டு கொண்டு வரலாம், அது வந்து இந்தியன் டீம் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அந்த பொசிஷனுக்குரிய பிளேயர் ரிங்கு சிங் ஒருவேளை பிப்டீன்ல இருந்திருந்தா டெஃபினட்டா இந்நேரம் உள்ள வந்திருப்பாராம். அதுதான் அந்த கிரிக்கெட்டர் சொன்னது. இந்த முறை போலிங் எந்த அளவுக்கு இருக்குன்னா, நீ நூத்தி இருபதுக்கு மேல என்ன டார்கெட் வேணா கொடு, நான் வந்து அதை டிஃபெண்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இந்தியன் போலிங் இருக்கு. ஸோ உண்மையிலே hats off to that. And especially அந்த ஃபோர்த் ஓவர் மேஜிக். நம்ம இதை நிறைய அப்படியே அழுத்தம் திருத்தமா நான் சொல்லியிருந்தேன். ஃபோர்த் ஓவர் அக்சர் பட்டேல கொண்டு வாங்க, பும்ராவை கொண்டு வராதீங்க, அக்சர் பட்டேல் தான் பிரேக் த்ரூ கொடுப்பாருன்னு சொன்னோம். ஜோஷ் பட்லரோட விக்கெட்டை எடுத்தாரு. அந்த விக்கெட்டு தான் மேட்சையே மாத்திச்சு. நிறைய வலைதளங்கள்ல பாக்குற ஒரு பெயின்ஃபுல்லான விஷயம், Rohit fans and Kohli fans அடிச்சுக்கிறீங்க. அது ஏன்னு எனக்கு புரியவே இல்லை. வீட்டுல எனக்கு வேலை இல்லை, படிக்க பிடிக்கல, நான் அடிச்சுக்கணும் யாராவது ஒருத்தர் வச்சுன்னா நீங்க விஜய் அஜித் வச்சு அடிச்சுக்கோங்க, சரிங்களா? அதன் மூலமா அந்த படத்தோட வேல்யூவாச்சும் ஏறும். இது வரைக்கும் நான் பார்த்ததுலயே பெஸ்ட் ஃப்ரெண்ட்லி டூவோன்னா
வணக்கம் பிரதர். இந்தியா தொடர்ந்து ரெண்டாவது கன்சிக்யூட்டிவ் டைமா I C T T T twenty world cup and world கப்ல final வந்திருக்காங்க. பட் என்னதான் லாஸ்ட் வேர்ல்டு கப் ஒரு அப்செட்டாக இருந்தாலும், பட் இந்த வேர்ல்டு கப்ல ஒரு கான்ஃபிடென்ட்டாக தெரியுறாங்க. பட்லர் கூட சொல்லியிருந்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்த இந்தியா டீம் இப்போ இல்லை, தே சேஞ்ச் அக்ரெசிவ்லி அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். ஸோ நேற்று நடந்த மேட்ச் எப்படி இருந்துச்சு? ஃபைனலை இந்தியா எப்படி எதிர்கொள்ள போறாங்க?
பஸ் முதல்ல வந்து இந்த கேள்வி நான் பதில் சொல்றேன். என்னன்னா, இதை விட கான்பிடண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தோம், இதை விட நல்ல ஃபார்ம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தோம், இதை விட நம்மளுடைய நம்ம நமக்கு ஆப்பனண்ட் ஆப்பனண்டா வந்து ஆஸ்திரேலியா கூட அவ்வளவு வந்து ஸ்ட்ராங்கான டீமா இல்லை. அப்ப மட்டும் அப்ப தோத்துட்டோம், இப்ப மட்டும் என்ன நடக்க போகுது அப்படின்னு கொஸ்டின் கேட்கறவங்களுக்கு எல்லாம் முதல்ல நான் ஒரு பதில் சொல்றேன். அப்ப இந்தியாவுக்கு இல்லாத ஒரு பெரிய பிளஸ் இப்ப என்னன்னா, அப்ப இந்தியா ரெண்டு ஸ்பின்னர்ஸோட போனோம். அப்ப ரோஹித் சர்மா வந்து என்னுடைய என்னுடைய ஒரு அனுமானம் இது, ரோஹித் சர்மா நிறைய ராகுல் டிராவிடோட ஐடியாஸ்க்கு இன்ஃபுளுயன்ஸ் ஆயிருந்தாருன்னு நான் நினைக்கிறேன். அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வேர்ல்ட் கப்பா இருக்கட்டும், twenty twenty three fifty world கப்பா வேர்ல்ட் கப்பா இருக்கட்டும். அதனாலதான் இந்தியன் கண்டிஷன்ஸ்லயே ரெண்டு ஸ்பின்னர்ஸோட நம்ம அந்த டோர்னமெண்ட் ஃபுல்லா விளையாடணும், மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வச்சு விளையாடணும். அண்ட் நம்ம கிட்ட வேற போலிங் ஆப்ஷனே கிடையாது, ஏன்னா பாண்டியாவும் இல்லை.
ஸோ ப்ராப்பரா ஆறு பேட்ஸ்மேன் அஞ்சு போலர்ன்ற ஒரு ஸ்ட்ராங் ஒரு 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 ஃபிளெக்சிபிலிட்டி இல்லாத டீமோட போனோம். அதுலயே ஸ்பின்னர்ஸோட வேல்யூ பெருசா தெரியாம போனோம். பட் இப்ப அப்படி கிடையாது. ரோஹித் சர்மா புரிஞ்சிருச்சு. நம்ம அடிக்கடி சொன்ன ஒரு விஷயம், இந்தியா ஸ்பின்னர்ஸ்க்கான டீம். ஸோ மூணு ஸ்பின்னர்ஸோட போவேன்னு சொல்லியிருக்காரு, போய்கிட்டே இருக்காரு. அதுதான் ஒரு பெரிய, எப்ப வந்து நம்ம வந்து சிராஜை தூக்கிட்டு குல்தீப்ப உள்ள கொண்டு வந்தோமோ அதுக்கப்புறம் தான் கேமே இந்தியா பக்கம் திரும்பிச்சு. கரெக்டா? அது ஒண்ணு. ரெண்டாவது மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸும் இருக்காங்க. ஸோ ஆறு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஆறு பவுலர்ஸ் இருக்காங்க இந்தியால, ஆறு பேரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இந்தியாவுக்கு. ரெண்டாவது, அப்போ பேட்ஸ்மேன்ஸ் ஒரு சில பேர் வந்து தேவையான மொமெண்ட்ல கூட மெச்சூர்டா விளையாடல. பட் இப்போ நேத்து நீங்க வந்து இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அந்த செமிஃபைனல்ல பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மாவும் ஹிட்டரு, சூரியகுமார் யாதவ் ஹிட்டரு. ஆனா மழை முடிஞ்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் பிச் கண்டிஷன்ஸ் நம்மளால ஜட்ஜே பண்ண முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஓவர் எவ்வளவு மெச்சூர்டா விளையாடி விளையாண்டாங்கன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் சாம் கரன் வரும்போது அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுதான் குரூஷியல் ஓவர் பத்தொன்பது ரன். ஸோ இந்த ரெண்டு ஃபேக்டரும், ஒன்னு மெச்சூரிட்டி, இன்னொன்னு ஸ்பின்னர்ஸ் யூஸ் பண்ற அந்த ஒரு அட்வான்டேஜ். இது ரெண்டு. அதே மாதிரி போலிங்ல இருக்கிற பிளெக்சிபிலிட்டி, அஞ்சு போலர் தான் இருக்காங்க, அவங்க தான் போடணும் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? ஒரு போலர் சரியா போடலைன்னாலும் வேற வழியில யூட்டிலைஸ் பண்ணிடுவாங்க. இப்ப ஆறு போலர் இருக்காங்கிறப்போ சில நேரங்கள்ல ஜடேஜாக்கோ இல்ல ஹார்திக் பாண்டியாக்கோ கிளிக்கா இல்லைன்னா அவங்க ஓவர் கட் பண்ணி இன்னொருத்தர் கொடுக்கலாம். ஸோ இந்த ஒரு அட்வான்டேஜ் இந்தியா நல்ல ஒரு லீடிங் பொசிஷன்ல நம்ம வச்சிருக்கு. ஸோ போன கப்புக்கும் இப்பைக்கும் இருக்கிற டிஃபரன்ஸும் வின்னிங்கான டிஃபரன்ஸுமே இதுதான். இதை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அப்புறம் இங்கிலாந்து மேட்சை பத்தி சொல்லும் போது எவ்வளவோ ரிவெஞ்ச் மூவிஸ் நம்ம பார்த்துருக்கோம். அதுவும் கரெக்டா அதே சுச்சுவேஷன்ல அதே இடத்துல கொண்டு வந்து பழி வாங்குறதெல்லாம் வந்து பாகுபலி மாதிரி படத்துல தான் நம்ம பார்த்துருக்கோம். அது ரியல் லைஃப்லயே நடந்துச்சு. அவங்க வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வேர்ல்ட் கப்ல எந்த ஒரு ஒன் சிக்ஸ்டி எயிட் டார்கெட்டை வந்து நூத்தி எழுபது ரன் அடிச்சு சேஸ் பண்ணாங்களோ, ஃபார் நோ லாஸ் சேஸ் பண்ணாங்களோ, அதே நூத்தி எழுபத்தி ரெண்டு டார்கெட்டுக்கு, அது நூத்தி எழுபது நூத்தி எழுபத்தி ரெண்டு தான் டிஃபரன்ஸ், அதே நூத்தி எழுபத்தி ரெண்டு கொடுத்து பத்து விக்கெட் எடுத்து கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு ரன்களுக்கு மேல டிஃபரன்ஸ் நம்ம ஜெயிச்சிருக்கோம். So hats off victory for India. வேற லெவல்ல விளையாடினாங்க டீம். போலிங் கண்டிப்பா கிரெடிட் கொடுக்கணும். அதை விட பேட்டிங்ல அந்த பிச்சில் நம்ம ஒரு கம்பேக் கொடுத்து ஒன் செவன்டி அடிச்சாலும் ஹேட்ஸ் ஆஃப்.
விராட் கோலி மாதிரியான ஒரு பிளேயர் வந்து எப்பயுமே ஒரு பெரிய மேட்ச்ல வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாரு. பட் இந்த T twenty world cup சொல்ல போதாமே அவரோட ஆவரேஜே லெவன் தான் இருக்கு. லெவனுக்கு கம்மியாக தான் இருக்கு. ஸோ அந்த நேரத்தில் ஃபைனல்ல south africa அந்த சைடு ஒரு அன்பீட்டனா இருந்திருக்காங்க. ஸோ விராட் கோலியோட இன்னிங்ஸ் எவ்வளோ பெரிய ஒரு குரூஷியலா இருக்கும் பிரதர் ஃபைனல்ல?
பஸ் அதாவது இந்தியா வந்து போன வேர்ல்டு கப்பு இந்த வேர்ல்டு கப்பு சிமிலரா என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு விஷயம் சிமிலரா பண்ணாங்க. ஒன்னு, final வர வரைக்கும் அன்பீட்டனா இருக்காங்க. ரெண்டாவது, தான் ஒரு தப்பு செய்யறோம்னு தெரிஞ்சோ அதை மாத்திக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. இப்ப விராட் கோலியை டீம் அவுட்டே தூக்கி ஜெய்ஷ்வாலை கொண்டு வாங்க, தூபேவை டீம் அவுட்டே தூக்கி வந்து இவரை கொண்டு வாங்க, சஞ்சு சாம்சன் கொண்டு வாங்கன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி நான் போல. என்ன கேட்டா தூபேக் பாலா சஞ்சு சாம்சன் கூட ஓகே, I agree. ஏன்னா அந்த மொமெண்ட்டுக்கு தேவைப்படுறதே ஒரு ப்ராப்பர் ஹிட்டிங் ஷாட்ஸ் மட்டும்தாங்கிறதுனால சஞ்சு சாம்சன் ரிலையபிள் இல்லைனாலும் ஒரு ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் ஆச்சு நம்ம கிடைக்குங்கிறதுனால தூபேக் பாலா சஞ்சு சாம்சன் கூட ஓகே. பண்ண மாட்டாங்க, பட் பண்ணா நல்லா இருக்கும். ஆனா ஓப்பனிங் வந்து ஆனா ஆனா கோலிக்கு பதிலா ஜெய்ஷ்வாலுங்கிறதெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்க கூடாது. ஏன் சொல்றேன்னா, இதே விராட் கோலி இந்த மாதிரியே இருந்த ஒரு சவுத் ஆப்பிரிக்கன், இன்ஃபேக்ட் அப்பெல்லாம் இன்னும் ஷான் பொலாக்லாம் இருந்தாருன்னு நினைக்கிறேன், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு south Africa team. Shaun Pollock தான் அப்ப கேப்டனே. ரெண்டாயிரத்தி பதினாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஷான் பொலாக்கே கேப்டனா இருந்தப்போ நல்ல போலிங் அட்டாக் இருந்த டீம்ல எண்பத்தி ரெண்டு ரன் அடிச்சார் விராட் கோலி. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, எண்பத்தி ரெண்டு ரன், சரிங்களா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல. அப்படி ஒரு மேசிவான பிளேயர் அவரு. எல்லாருக்கும் ஒரு ஆஃப் சீசன் வரும் ஒண்ணு. ரெண்டாவது, அவர் ஓப்பனிங் இறக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதே பிளேயிங் லெவனோட போறீங்களா போங்க, பட் ரிஷப் பந்தை முன்னாடி இறக்கிட்டு விராட் கோலியை ஒன் டவுன் இறக்குங்க. அது ரிஷப் பந்துக்குமே அட்வான்டேஜ். ஏன்னா ப்ராப்பரான கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் ஆடுறதுக்கு அவருக்கு ஒரு ஸ்கோப் கிடைக்கும். ஐயோ ஒரு விக்கெட் வந்துச்சு, நம்ம நம்ம நம்மளுடைய ஃபுல் கேம் ஆட முடியாது, நம்ம ஃபுல் பொட்டன்ஷியலுக்கு ஆட முடியாதுன்ற ஒரு ப்ரெஷர் இருந்து டபுள் மைண்டட்லாம் இல்லாம ப்ராப்பர் ஷாட் ஆடுவார் அவர். அவருடைய ஏ கேம் விளையாடுவாரு. லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன்ஸ் கிடைக்கும். போலர்ஸ் கொஞ்சம் டயர்ட் ஆவாங்க, பிளான்ஸ்ல மிஸ்டேக்ஸ் ஏதாவது நடக்கும். ஸோ நமக்கு செம்ம அட்வான்டேஜ். அந்த ஒரு சேஞ்சை பண்ணீங்கனாலே Virat Kohli will be a hitter on the final match. But அது அவங்க பண்ற மாதிரியே தெரியல. ரோஹித் சர்மா ஓப்பனாவே சொல்லிட்டாரு, we are packing அப்படின்னு. பேக் பண்ணுங்க, விராட் கோலியை பேக் பண்ணாம யார் பேக் பண்ண போறீங்க? ஆனா அவர் பொசிஷன் ஒன்னு ஒன்னு கீழே இருக்கிறது ஒன்றும் நான் பேக்கிங் கிடையாது. டீம் தூக்குறது தான் நான் பேக்கிங். ஸோ அந்த பொசிஷன் கீழே இறக்குனார்னா Virat Kohli will do wonders.
Bro, last match semifinal டூல வந்து சிவம் துபே வந்து ரொம்ப லேட்டா இறக்குனாங்க. ஏன்னா அவருக்கு முன்னாடி ஹர்திக் பாண்டியா அண்ட் ஜடேஜாவை முன்னாடி இறக்கிருந்தாங்க. இதுல ஏதோ ஒரு பிளான் இருக்கா? ஓகே, சிவம் துபே not ஃபார்ம்ல இல்லை, ஸோ அதனால அவரை பின்னாடி லாஸ்ட் ரெண்டு ஓவருக்கு ஆட வச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
அதாவது இந்த பம்மல் கேன்சர் நம்மள சொல்லுவாங்க ட்ராலி ஃபார்வர்டு அப்படிம்பாங்க மாதிரி நம்ம ட்ராலி பேக்வேர்டு அப்படின்னு நம்மளோட வீடியோ போய் பார்த்தா இதே தான் சொல்லிடணும். நீங்க அப்படி தூபேவை விளையாட வைப்பீங்களா? தூபேவை டவுன் the order இறக்கிட்டு அந்த பொசிஷனுக்கு தயவு செஞ்சு அக்சர் பட்டேலை கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
எஸ்.
அப்படியே செஞ்சிருக்காங்க. அதுல ஒரு சின்ன ஸ்விட்ச் பண்ணிருக்காங்க. அக்சர் பட்டேலுக்கு பதிலாக ஜடேஜா இறக்கிருக்காங்க.
இல்ல.
ஏன்னா கடைசி ஃபியூ ஓவர்ஸ்ல அதிக ஹிட் பவர் இருக்கிறது வந்து அக்சர் பட்டேல்ன்றதுனால அந்த ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. I would stand with it. ரெண்டாவது, நேத்து ட்ராக் ரொம்ப ரொம்ப முக்கியமான ட்ராக்கா இருந்துச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா பால் ரைஸே ஆகல. நீங்க வந்து அந்த ஃபுட்பால் மாதிரி காலால தட்டி தான் ஹைட் ஏத்தணும் போல இருக்கு. அவ்வளவு லோ கெப்ட் போச்சு. ஒரு சில ஹர்திக் பாண்டியா ஆடின ஒரு சில பால் என்னடா பாலே காணும் அவ்வளவு கீழே இருக்காங்கிற மாதிரி பார்த்தாரு, அவ்வளவு லோவா இருந்துச்சு. ஆனா அந்த மாதிரி ட்ராக்ல அக்சர் பட்டேலை விட தூபேவை விட கம்பேரிட்டிவ்லி ஹைட் கம்மியா இருக்கக்கூடிய ஜடேஜா, அது மட்டும் இல்லாம சென்னையில நிறைய தடவை இந்த லோவா வர பால் எல்லாம் நல்லா பெண்ட் பண்ணி அடிக்கக்கூடிய ஜடேஜாவை இறக்குனது மாஸ்டர் மூவ். இன்ஃபேக்ட் அந்த பிட்ச்ல ஒன் செவன்டிங்கிறது பார் ஸ்கோர், ஓகேங்களா? அதை தாண்டிட்டீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி ஜாஸ்தி. அந்த பார் ஸ்கோரை ரீச் பண்ணதே ஒன்பது பால்ல பதினேழு ரன் அடிச்ச ஜடேஜாவோட நாக் தான். So hats off to that knock. பதினேழு ரன்ல அவர் ரன் ஆனா இந்த இடத்துல அவர் இறங்குன அந்த பொசிஷனுக்கு நீங்க சொல்லக்கூடாது. இதே அவர் வந்து ஒரு ஒன்பதாவது ஓவர்ல இறங்கி இவ்வளவுதான் அடிச்சிருக்காருன்னா நானே தப்பு பண்ணுவேன். பட் அவர் வந்த பொசிஷனுக்கு இன்ஃபேக்ட் ஒரு பக்கம் ஹர்திக் பாண்டியா அவுட் ஆறார், தூபே அவுட் ஆறார், அக்சர் அவுட் ஆறாருன்னு நினைக்கிறேன், அக்சர் கூட அவுட் ஆறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் அவுட் ஆன அந்த டயத்துல அவர் ஒரு பக்கம் நின்று பதினேழு ரன் அடிச்சு விடாம ஆடினது வந்து really hats off to Jadeja. அந்த மூவ் இந்த வேர்ல்ட் கப்ல இந்தியாவோட ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கிறது ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி. பேட்டிங்லயும் சரி, ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட்லயும் சரி, போலிங் ரொட்டேஷன்லயும் சரி, ரொம்ப அழகா பண்றாரு.
ப்ரோ, இப்ப சிவம் துபே நம்ம லாஸ்ட் ரெண்டு ஓவருக்கு ஆட வைக்கிறதுக்கு அதுக்கு பதிலா ஒரு நல்ல ஒரு ஆல்ரவுண்டர், சிவம் துபே பவுலிங்கும் போட மாட்டாரு. அந்த நேரத்துல உங்களுக்கு சஞ்சு சாம்சன் மாதிரி ஒரு ஹிட்டர், பேஸையும் அடிப்பாரு ஸ்பின்னையும் அடிக்கிற மாதிரி ஒரு பிளேயர் இல்ல ஜெய்ஸ்வால ஒரு ஓப்பனிங் ஆட வாய்ப்பு இருக்கா? இல்ல ஃபைனல்ல இதே லெவனோட தான் போவாங்களா?
பண்ண மாட்டாங்க பஸ். ஏன்னா சி நான் என்ன சொல்றேன், ஒருவேளை ஒரு பேச்சுக்கு சொல்றேன், தூபேக்கு பதிலா சஞ்சு சாம்சன் கொண்டு வர்றது கூட point zero zero five percent point zero zero five percent அவ்வளவுதான் வாய்ப்பு இருக்கு. ஆனா ஜெய்ஷ்வால உள்ள கொண்டு வந்து பேட்டிங் ஆர்டர், ஏன்னா அந்த ஃபுல் ஆர்டருமே சேஞ்ச் ஆகும். நீங்க பாருங்க, அந்த ஃபுல் ஆர்டருமே சேஞ்ச் ஆகும், அதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்ஃபேக்ட் சஞ்சு சாம்சன் மறுபடியும் நான் அந்த கொஸ்டின் ரீவிசிட் பண்றேன், சஞ்சு சாம்சனுக்கே பாசிபிலிட்டி இல்லை. ஏன்னா Sanju Samson is good at one or second position. அவர் இவ்வளவு டவுன் the order அவர் பெஸ்டா சூட் ஆவாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால தான் தூபேவே அவங்க திருப்பி திருப்பி வச்சிருக்காங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம இது முன்னாடியே பேசியிருக்கோம், ஏன் தூபேக்கு பதிலாக யாரும் கொண்டு வர மாட்டாங்க அப்படின்ற கொஸ்டின் நான் சில எக்ஸ் கிரிக்கெட்டர்ஸ்டையும் கேட்டேன். அவங்க சொல்றது வந்து யாரை கொண்டு வருவ அப்படின்னாங்க. ஏங்க ஜெய்ஷ்வால ஓப்பனிங்ல போட்டு கொண்டு வரலாம், அது வந்து இந்தியன் டீம் பண்ண மாட்டேன்ட்டாங்க. என்ன ஆனாலும் சரி இந்த ஆர்டர் தான் ஓப்பனிங் நான் இறங்குவேன், அவங்க பிடிவாதமா இருக்காங்க. அப்புறம் அப்படின்னாங்க. சரி சஞ்சு சாம்சன் கொண்டாடல, சஞ்சு சாம்சன் என்னைக்கு ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் டவுன்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. அவர் என்னைக்குமே ஒன் ஆர் டூ டவுன்ல தான் பெஸ்டா விளையாடுவாரு. அப்போ ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் டவுன்ல அவர் எப்படி அப்படின்னாரு. நான் சொன்னேன் சிக்ஸ் அண்ட் ஃபோர், நான் ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் ஆச்சும் அடிக்கட்டுமே, இவர் ஒரு ரன் ரெண்டு ரன் பத்து ரன்ல அவுட் ஆகிறதுக்கு அது பெட்டர் இல்லை அப்படின்னப்ப அந்த ரிஸ்கை எடுக்க மாட்டாங்க. அந்த பொசிஷனுக்குரிய பிளேயர் ரிங்கு சிங் ஒருவேளை பிப்டீன்ல இருந்திருந்தா டெஃபினட்டா இந்நேரம் உள்ள வந்திருப்பாராம். அதுதான் அந்த கிரிக்கெட்டர் சொன்னது. ஓகேங்களா? அவர் தமிழ்நாடு கிரிக்கெட் விளையாடி இருக்காரு. அவர் சொன்னது வந்து பிப்டீன்ல ரிசர்வ்ல இல்லாம பிப்டீன்ல ரிங்கு சிங் இருந்திருந்தா இந்நேரம் தூபேக்கு மேல வந்திருப்பாங்க. பட் இப்போதைக்கு அந்த டவுன் the order பொசிஷனுக்கு வேற ஆளே இல்லை. அதனால சரி ஓகே இருக்கட்டும். இவரும் ஒரு மேட்ச் இருபத்தோரு பால் இருபத்தி ரெண்டு ரன்லாம் தத்தி தத்தி அடிச்சிடுறாரு. ஒரு அவருடைய பெஸ்ட் அவர் கொடுக்கலனாலும் இப்படி அடிச்சிடுறாருங்கிறதுனால வேற வழியே இல்லைங்கிறதுனால அவரை டீம்ல வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு மேல அந்த ரிதமை சேஞ்ச் பண்ணி ஃபுல் பேட்டிங் எல்லாம் கொலாப்ஸ் எல்லாம் பண்ணி அந்த கன்ஃபியூஷன் கொண்டு வர மாட்டாங்க. ஆனா அந்த அப்ரோச் கரெக்டான என்ன கேட்டீங்கன்னா இல்லைன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு டீம்னா பதினோரு பேர் கிடையாது, பதினஞ்சு பேர். அந்த பதினஞ்சு பேருக்குள்ளேயுமே நீங்க ரிதம் மெயின்டைன் பண்ணணும். அந்த பதினஞ்சு பேருக்குள்ளேயுமே நீங்க கோஆர்டினேஷன் மெயின்டைன் பண்ணணும். எங்க யார் அந்த பொசிஷனுக்கு வந்தாலும் அவங்களுடைய வேலையை கூட சேர்ந்து இன்னொருத்தர் செய்யற மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கணும். அந்த டேல பிச் கண்டிஷன் பார்த்து தான் நீங்க பிளேயிங் பிளேயிங் லெவன் சூஸ் பண்ணணும். இவ்வளோ வருஷம் ஆஸ்திரேலியா இத்தனை வேர்ல்ட் கப்ஸ்ல வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட்லன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த இந்த ஒரு அட்வான்டேஜ் தான். அவங்க பதினஞ்சு பிளேயரை சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்விட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க, பேட் பண்ணுவாங்க. பட் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஸ்விட்ச் பண்ணுவாங்க. So I think that India has to at least Gautam Gambhir வந்ததுக்கப்புறம் அந்த மாற்றம் வரும்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹ் நம்ம பேசியிருந்தோம் அக்சர் பட்டேலுக்கு ஃபோர்த் ஓவர் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் பால் ஜோஸ் பட்லரை தூக்குனாரு. ஸோ அதே போல ஒரு பவுலிங் யூனிட் வந்து ஒரு எப்பயுமே நேற்று ஜடேஜாவும் நல்லா போட்டிருந்தாரு ஸ்லோ ட்ராக்ல. ஸோ பவுலிங் யூனிட் ஒரு மாதிரி பெர்ஃபார்ம்ல பெஸ்ட்டாக இருக்காங்கல்ல ப்ரோ?
இந்தியாவோட அட்வான்டேஜே நான் ஃபர்ஸ்ட் ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி அண்ட் டீம் கோஆர்டினேஷன் ரெண்டுத்துக்கும் ஈக்குவலா கொடுக்குறேன். ரெண்டாவது, ஏன்னா அப்ப போலிங் சுமாராகணும் அப்படி கிடையாது, போலிங் டாப் கிளாஸ். நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பும்ரா நமக்கு வேர்ல்டு கப்பே ஜெயிச்சு தர அபிலிட்டி பும்ராக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு நான் ஹோல் போலிங் யூனிட்டையுமே நான் ரிலை பண்றேன். ஆனா அதை விட நம்மளோட ஃபீல்டிங் ஒரு அட்வான்டேஜஸாகவும் ஒரு கோஆர்டினேஷன் டீமுக்குள்ள நல்லா இருக்கிறதுனால first position. So bowling is definitely an undoubted pass. இப்ப நீங்க பார்க்க போறதே இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கான்ற ஃபைனலே ரெண்டு நல்ல போலிங் டீமுக்கான ஃபைனல் தான். எப்பவுமே சவுத் ஆப்பிரிக்காவை நம்ம நல்ல போலிங் டீம் சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். இப்ப இந்தியாவையும் அப்படி நம்ம சொல்றது கடந்த ஒரு ஆறு வருஷமாவே இந்தியா நல்ல போலிங் யூனிட்டாவே இருந்திருக்கு. பேட்டிங் தான் சொதப்பிருக்காங்க, பல முறை நான் சொல்லியிருக்கேன். ஆனா இந்த முறை போலிங் எந்த அளவுக்கு இருக்குன்னா, நீ நூத்தி இருபதுக்கு மேல என்ன டார்கெட் வேணா கொடு, நான் வந்து அதை டிஃபெண்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி இந்தியன் போலிங் இருக்கு. ஸோ உண்மையிலே hats off to that. And especially அந்த ஃபோர்த் ஓவர் மேஜிக். நம்ம இதை நிறைய அப்படியே அழுத்தம் திருத்தமா நான் சொல்லியிருந்தேன். ஃபோர்த் ஓவர் அக்சர் பட்டேல கொண்டு வாங்க, பும்ராவை கொண்டு வராதீங்க, அக்சர் பட்டேல் தான் பிரேக் த்ரூ கொடுப்பாருன்னு சொன்னோம். ஜோஷ் பட்லரோட விக்கெட்டை எடுத்தாரு, அந்த விக்கெட்டு தான் மேட்சையே மாத்திச்சு. ஸோ அந்த விக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பேனிக் மோடுக்கு ஆக்சுவலா இவங்க போயிட்டாங்க, இங்கிலாந்து போயிட்டாங்க. ஆனாலும் ஃபில்சால்ட் கொஞ்சம் நிக்கலான்ற ஒரு மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்ல வரும்போது அடுத்த ஓவர் பும்ரா கொடுத்தாரு பாருங்க, அது மாஸ்டர் மூவ் நம்பர் டூ. கிட்டத்தட்ட விஸ்வநாதன் செஸ் ஆடுற மாதிரி இருந்துச்சு. அவர் என்ன பண்ணாரு, ஓகே ஒரு ஸ்பின்னரை கொண்டாந்து நான் ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துட்டேன், இப்ப மறுபடியும் நான் ஒரு என்னோட என்னோட ஏ கிளாஸ் ஃபாஸ்ட் பவுலர் கொண்டாடுறேன், நீங்க ஆடுங்கடா பாப்போம்னு அந்த ரோஹித் சர்மா பண்ண அந்த மூவ் டாப் கிளாஸ் மூவ். இல்ல அவருடைய கடைசி மூணு ஓவர் கடைசி வரைக்கும் ரீடைன் பண்ணலாம்லாம் பண்ணாம கோ ஃபார் அ கில் பண்ணாரு. நான் வந்து உண்மையிலே சம மூணு விசில் அடிச்சேன். நான் கமெண்ட்ரி பண்ண யூடியூப் சேனல்ல விசில் அடிச்சுட்டு நான் சொன்னேன், கடவுளே இந்த ஓவர் ஒரு விக்கெட் விழுந்தணும், இல்லைன்னா பும்ராவோட பொன்னான ஓவரை நம்ம ஒண்ணு இழக்கிறோம். எப்படி இழக்கிறோம் அப்படின்னா, இவங்க இப்ப ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க, கடைசியில் அடிக்கிற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விக்கெட் தான் நம்ம கையில இருக்கும். சோ இப்போ ஒரு விக்கெட், சாரி ரெண்டு ஓவர் தான் பும்ரா அது கையில இருக்கும். சோ இப்போ ஒரு விக்கெட் விழுந்தே ஆகணும்னா டபக்குன்னு ஃபில்சாட்டை போல்டு எடுத்து விட்டாரு. அவ்வளவுதான், அந்த மொமெண்ட்ல மேட்ச் முடிஞ்சு போச்சு.
நீங்களே சொல்லியிருந்தீங்க south africa ஒரு பெஸ்ட் பவுலிங் யூனிட்டாக இருந்துகிட்டு இருக்காங்க. ரபாடா, யான்சன், அது மாதிரி நார்கியா, அது மாதிரி ஸ்பின்னரும் அவங்களோட குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. பட் வெஸ்ட் இண்டீஸ் பிச் வந்து இந்த தடவை அதிகமாக வந்து ஸ்பின்னுக்கு தான் எடுத்திருக்கு. ஸோ அவங்கள ஒரு ரெண்டு வந்து ஃபுல் டைம் ஸ்பின்னரும் ஒரு மார்க்கிற மாதிரி ஒரு ஆஃப் டைம் ஸ்பின்னரும் வச்சிருக்காங்க. ஸோ அந்த இது பிச் எப்படி ப்ரோ இருக்க போகுது ஃபைனலோட பிச்?
இல்ல பஸ் மகாராஜா வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல் ஆக்சுவலா இந்த டோர்னமெண்ட்ல அவர் பெர்ஃபார்ம் பண்ண, அதுதான் ஃபேக்ட். அவர் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா if I'm right nine wickets தான் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். நைன் விக்கெட்ஸா nine wickets in six economy அப்படிங்கறத பார்த்ததா எனக்கு ஞாபகம். ஆனா சம்ஷி சூப்பரா போலிங் போட்டிருக்காரு. சம்ஷி வந்து பாத்தீங்கன்னா பதினோரு விக்கெட் எடுத்திருக்காரு. எக்கனாமிக் கிட்டத்தட்ட செவன் வச்சிருக்காரு, பட் பதினோரு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ ஷம்ஷி நம்ம கிட்டே கூட எஃபெக்டிவா இருப்பாரு. ஏன்னா ஆல்மோஸ்ட் குல்தீப் யாதவோட போலிங் ஸ்டைல் தான் அவர். அண்ட் குல்தீப் யாதவ் கிளிக் ஆகுதுன்னா அவருக்கும் கிளிக் ஆகும்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் போலர்ஸ் தான் வந்து அவங்களுக்கு ஒரு கீயா இருந்திருக்காங்க. மார்க்கரம் கூட வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு அப்படின்னு சொல்ல முடியாது. போலிங்ல அவர் ஒரு சப்போர்ட் பண்ணார், அவ்வளவுதான். ஆனா அந்த ஒரு விதத்துலதான் இந்தியா ஒரு எட்ஜ் எடுக்கிறாங்க. மூணு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாவுமே லெஃப்ட் ஆர்ம் வந்து சூப்பரா ஸ்பின்னர்ஸ் நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம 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 சேனல்ல வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ பேசும்போதே நான் சொன்னேன், பேச கண்ட்ரோல் பண்ணக்கூடிய போலர் தான் டாமினேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் நீங்க கண் முன்னாடி பாக்குறீங்க. ஸோ அதனால ஒரு லைட்டர் எட்ஜ் இந்தியாவுக்கு இருக்கு. So we have three left arm spinners அப்படிங்கிறது. வேற அவங்களையும் குறைச்சி எடை போட்ட முடியாது. ஏன்னா அவங்களுடைய லெஃப்ட் ஆர்மர் யான்சன் என்னமா போலிங் போட்டார் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக. ரபடா பால் எப்படி உள்ள கொண்டு வந்தாரு, ஃபயரிங்கா உள்ள. நான் ரபடா வந்து he will always go for runs but he will take wickets கிட்டத்தட்ட ஜோர்டனோட எக்ஸாக்டா கம்பேர் பண்ணல, அப்படி தப்பா எடுத்துக்காதீங்க. பட் ஆல்மோஸ்ட் லைக் that தான் நான் வச்சிருந்தேன். ஓகேங்களா? ஜோர்டனுக்கு சில அதாவது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆப்டா போட தெரியாது ஸ்கில் இருந்தாலும். பட் ரபடா அப்படி கிடையாது. But he will go for runs. ஆனா அந்த அதெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு அவர் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக போட்ட போலிங்கா இருக்கட்டும், நோக்கியாவோட ரெக்கார்டு இந்த ஒரு வேர்ல்ட் கப்ல வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு, ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் எக்கானமியா. And the only person to equate them இப்போ கரண்டா இருக்கிற டீம்ல வந்து பாத்தீங்கன்னா பும்ரா தான். ரெண்டு பேரும் இப்போ எனக்கு தெரிஞ்சு பும்ரா பதிமூணு தாண்டிட்டாருன்னு நினைக்கிறேன். இல்ல பும்ரா பதிமூணு தான். ஸோ ரெண்டு பேருமே பதிமூணு விக்கெட்டு. பும்ராவோட economy four point two eight, இவரோட economy five point six. So நல்ல கம்பெட்டிட்டிவ் போலர்ஸ் ரெண்டு பேரும். அண்ட் நம்ம கிட்ட அர்ஷதீப் இருக்க மாதிரி அவங்க கிட்ட யான்சன் இருக்காங்க. ரபடா சூப்பரா போலிங் போறாரு. ஸோ அவங்களுடைய போலிங் யூனிட் எக்ஸலண்டா இருக்கு. அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணா நம்ம ரொம்ப உஷாரா ஆடணும், மேட்ச் ரொம்ப க்ளோஸா போகும்.
ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்த மாதிரி இருக்கு. final யார் வின் பண்ண போற பிரதர் உங்களோட கணிப்புல?
என்னோட கணிப்பு நான் இந்தியாவுக்கு தான் கொடுப்பேன். நான் வந்து ஒரு இந்தியன் ஒரு உணர்வுபூர்வமா கொடுக்கணும்னா கண்டிப்பா அப்படின்னு தான் இருக்கணும். அதுல எந்த தவறுமே கிடையாது. இந்த நாட்டை சாப்பாடு தான் சாப்பிட்றேன், இந்த இந்த காத்தை தான் சுவாசிக்கிறேன். ஆனா அதையும் மேல கிரிக்கெட்டிங் ரீசன்ஸுக்காகவும் இந்தியாவுக்கு ஒரு ஸ்லைட் அட்வான்டேஜ் இருக்கு. அது ஏன் நான் சொல்றேன், இந்தியாவோட போலிங் அவங்களோட ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர் நம்ம வச்சிருக்கோம். இந்தியாவோட bowling discipline and fielding discipline அவங்களுக்கு பக்கா ஈக்குவலா இருக்கு. அதே மாதிரி அதை விட இந்தியாவோட பேட்டிங் அவங்களோட டெஃபினெட்லி அட்வான்டேஜஸா இருக்கு. அவங்க இது வரைக்கும் விளையாடின எல்லா மேட்சஸ்லயுமே குத்துயிரும் கொலையுமா தான் ஜெயிச்சிருக்காங்க, எக்ஸப்ட் ஆப்கானிஸ்தான் மேட்ச். மொத்தமே மூணே மூணு ஃபிஃப்டி தான் அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதுலயும் டேவிட் மில்லர் ஒன்னு, டிகாக் ரெண்டு, மற்றபடி யாருமே பெருசா மில்லர் இல்ல. அவங்களுடைய ஸ்பின் அட்டாக்கர்ஸ்னு சொல்லக்கூடிய இவரா இருக்கட்டும், யாரு மார்க்கரமா இருக்கட்டும், கிளாசனா இருக்கட்டும், இது வரைக்கும் ஒரு பெரிய நாக் ஆடலை. அவங்க ஃபார்ம்ல இல்ல. அப்படியே அவங்க ஃபார்ம்ல இருந்தாலும் அதை வச்சு டீசிலரேட் பண்றதுக்கு நம்ம நம்மளோட ஓவர்ஸை தள்ளணும் தான் பார்ப்பாங்க. அதை வச்சு ஸ்லோ டவுன் பண்ண நம்ம மக்களுக்கு தெரியும். ஸோ பேட்டிங்ல அவங்கள விட நம்மளுக்கு அட்வான்டேஜ். ஓப்பனிங்கும் தூபேவோட அந்த ஒரு ஃபார்மும் தான் நமக்கு கன்சர்னே தவிர மத்தபடி நம்ம மிடில் ஆர்டர்ஸ்ல உயிரை கொடுத்து விளையாடுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் நல்லா விளையாடுறாங்க. அக்சர் பட்டேல் இன்னும் அவரோட ஏ கேம் கொடுக்க வாய்ப்பு கிடைக்கல. மேபி அவருக்கு ஒரு நல்ல ஓவர் ரெண்டு ஓவர் ஸ்பின்னர்ஸ் கிடைச்சா அவர் கூட புழக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நல்ல ஒரு பேட்டிங் ஆர்டர் நம்ம வச்சிருக்கோம். ஸோ டெஃபினெட்லி நல்ல டீப்பான பேட்டிங் ஆர்டர். ஸோ அவங்கள விட நமக்கு ஒரு edge advantage. Last but not least, South ஆப்பிரிக்காக்கு spin சரியா ஆட வராது. நம்ம கிட்ட மூணு குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ஸோ டெஃபினட்டா we have got எட்ஜுங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் ஒரே ஒரு ஆர்குமெண்ட் இருக்கு, முப்பத்தி ரெண்டு வருஷமா போராடிட்டு இருக்காங்கப்பா, அவங்க தான் ஜெயிச்சுட்டு போட்டுமே அப்படின்ற எண்ணம் விசாலமான நமது மனசுக்கு இருக்கு. ஸோ தோத்தா நம்ம பெருசா கவலைப்பட போறது இல்லை, ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தான் கப்பு போகுதுன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். பட் ஸ்டில் அதை விட இங்க அதிகமா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப வரைக்கும் எட்டு டோர்னமெண்ட் ஐசிசில நாக் அவுட்ஸ் போயிட்டு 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 இந்தியா வந்திருக்கு. நடுவுல சவுத் ஆப்பிரிக்காஸ் கூட ஒரு சில டோர்னமெண்ட்லாம் ரொம்ப சொற்பமா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. பட் இந்தியா சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த ஒரு மனிதாபிமான ரீதியிலையும் இந்தியாவுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். எனக்கு ராகுல் டிராவிட் ஒரு கப்பை லிஃப்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கு. பட் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்ல விரும்புறேன் ப்ரோ, இதோட சேர்த்து இன்ஃபேக்ட் ரெண்டு பாயிண்ட். பாயிண்ட் நம்பர் ஒன், நான் சவுத் ஆப்பிரிக்காவை குறைச்சி எடை போடல. இந்தியா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே நம்ம இருக்கிற எல்லா ப்ரெஷரும் நமக்கு வந்துடும். ஓகேங்களா? அந்த ஒரு த்ரில்லு வந்து ஃபுல்லா நமக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே வந்துடும். செகண்ட் ஹாஃப் இங்கிலாந்து மேட்ச் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு ஒன் சைடடா போயிடும், நம்ம ஜெயிச்சிருவோம். இந்தியா செகண்ட் பேட்டிங் பண்ணிச்சுன்னா ஃபுல் மேட்சும் த்ரில்லா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய ஓப்பனிங் அதை அவங்க யூட்டிலைஸ் பண்ண பார்ப்பாங்க. இந்தியன் போலர்ஸ் அவங்கள நல்லா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாலும் யாராவது ஒருத்தர் அப்படி சுதாரிச்சுட்டு, அது வந்து மில்லர் எனக்கு தெரிஞ்சு இந்தியாட்ட பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல, பட் அவர் ஃபிளங்க் பண்ணா கூட கிளாசனோ மார்க்ரமோ யாராவது ஒருத்தர் ஆடி டீக்கா கொஞ்சம் நின்ட்டாருன்னா ஓரளவுக்கு டீசென்ட் ஸ்கோர் வரும். அப்போ இந்தியன் பேட்டர்ஸ்ல அவங்க ஒரு இனிஷியல் பிரேக் கொடுத்தாங்கன்னா நமக்கு ஒரு ப்ரெஷர் வரும். ஸோ மேட்ச் செம க்ளோஸா போகும், பட் இந்தியா வின் பண்ணும். ஒன்று. ரெண்டாவது, நான் ஒரு பெரிய விஷயம் இந்த சேனல்ல ஏன் ஹைலைட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, நிறைய யங்ஸ்டர்ஸ் இந்த சேனல் பாக்குறதுனால நான் யூடியூப்ல நிறைய வலைதளங்கள்ல பாக்குற ஒரு பெயின்ஃபுல்லான விஷயம், Rohit fans and Kohli fans அடிச்சுக்கிறீங்க. அது ஏன்னு எனக்கு புரியவே இல்லை. வீட்டுல எனக்கு வேலை இல்லை, படிக்க பிடிக்கல, நான் அடிச்சுக்கணும் யாராவது ஒருத்தர் வச்சுன்னா நீங்க விஜய் அஜித் வச்சு அடிச்சுக்கோங்க, சரிங்களா? அதன் மூலமா அந்த படத்தோட வேல்யூவாச்சும் ஏறும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன சொல்றது, அப்புறம் நீங்க ஒருத்தர் வந்து பஸ்ல இருந்து கீழே குதிங்க குதிக்கிறீங்க, இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவோட காசெல்லாம் பேனர் செலவழிக்கிறேன்றீங்க, அதெல்லாம் பண்ணிக்கோங்க. பட் இவங்க ரெண்டு பேருக்காக நீங்க போடுற சண்டை எவ்வளவு அர்த்தமற்றதுன்னு நான் சொல்றேன்னா, இது வரைக்கும் நான் நைன்டி சிக்ஸ்ல இருந்து கிரிக்கெட்டை வந்து க்ளோஸா வாட்ச் பண்றேன். இது வரைக்கும் நான் பார்த்ததுலயே பெஸ்ட் ஃப்ரெண்ட்லி டூவோன்னா இவங்க ரெண்டு பேருக்கு ஈக்குவல் யுவராஜ் சிங் தோனி தான். அவங்களும் செம ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. நடுவுல அவர் ஏன் கேப்டன் ஆக்குனாரு, இவர் ஏன் கேப்டன் ஆக்கலன்னு யுவராஜ் சிங்கோட அப்பா ஒரு கான்ட்ரவர்சி கொண்டாந்தப்ப கூட They were still friendly. And then these two, in fact அவங்க ஃபீல்டிங் கூப்பிடுற ஆக்ஷன் கூட ஒரே மாதிரி நடந்த வீடியோ இப்போ ஒன்று வந்துச்சு. So that good they are. நீங்க சண்டை போட்டு சண்டை போட்டு தேவையில்லாம இருக்கிற சந்தோஷத்தை கெடுத்துக்காதீங்க. அதே மாதிரி இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரீமியர் லீக்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு அட்டாச்மெண்ட். ஆர்சிபி பிடிக்காதுன்னு ஒரு குரூப், மும்பை இந்தியன்ஸ் பிடிக்காதுன்னு ஒரு குரூப். எங்க இருந்து வந்துச்சு ஆர்சிபி மும்பை இந்தியன்ஸும்? அது ஒரு என்டர்டைன்மெண்ட், ஓகேங்களா? டேவிட் வார்னரும் ரோஹித் சர்மாவும் சேர்ந்து ஆடினா எப்படி இருக்கும்னு பார்க்க ஆசைப்படுறவங்களுக்கு ஐபிஎல், அவ்வளவுதான். ஆனா when it plays for India, Rohit Sharma அடிச்சு ஜெயிக்கணும்னு ஆர்சிபி ஃபேன்ஸ் நினைக்கணும், கோலி அடிச்சு ஜெயிக்கணும் Mumbai Indians fans, C S K fans நினைக்கணும். அப்பதான் நம்ம வந்து உண்மையிலே ஒரு கேம்ல ஒன்றணும். It's not only on cricket, any game. நீங்க உங்க நாட்டை சப்போர்ட் பண்ணாம யார் சப்போர்ட் பண்ணுவா? நம்ம வைப்ஸ் கொடுக்காம யார் இந்தியாவுக்கு வைப்ஸ் கொடுப்பான்றதை புரிஞ்சுக்கோங்க. So we should enjoy cricket. இந்த மாதிரி உங்களுக்குள்ள அர்த்தம் இல்லாம சண்டை போட்டுக்காம I think we should encourage both the players and also all the eleven players, Dube முதற்கொண்டு. அப்பதான் இந்தியா ஜெயிக்கும். Let's hope for best. இத்தனை வருஷம் காத்திருப்பு சாட்டர்டே அன்னைக்கு முடிஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப thank you brother. நாளைக்கு நைட்டு இந்தியா கப்பை தூக்கிட்டு திருப்பி சந்திப்போம். ரொம்ப நன்றி brother.
Super, thank you brother, நன்றி.
Thank you thank you.